ASMITHA JOTHIDA ARACHI VIDYALAYAM சார்பாக இந்த சேனலுக்கு நிறைய பேர் வந்து ஆதரவு கொடுத்துருக்கீங்க, நிறைய பேர் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இன்னும் தொடர்ந்து நிறைய ஆதரவு கொடுங்க. புதிய நிறைய பதிவுகளை இன்னும் கண்டினியூவாக நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இது வரைக்கும் எனக்கு நிறைய பேர் எனக்கு ஆதரவு கொடுத்துருக்கேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வருட பலன்கள். பொதுவாக இந்த வருஷத்தில் இந்த ரிஷபராசி எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இடம் விட்டு இடம் மாற போகிறாங்க. ஸோ அதனால் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரும் அப்படின்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் குரு பகவான் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது பிளேஸில் வராரு. இரண்டு என்று சொல்லப்போனால் வந்து பார்த்திங்கன்னா குடும்பம், வருமான ஸ்தானம், இந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த ஸ்தானத்தில் வந்து வர்றாரு. ஸோ அந்த மாதிரி ஸ்தானத்தில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா குடும்பம் அமையாமல் இருக்கிறவங்களுக்கு குடும்பம் அமையும். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வருமானமே இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருமே பார்த்திங்கன்னா வருமானம் கண்டிப்பாக பெருகும். வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, அல்லது உங்களோட சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வருமானம் கண்டிப்பாக ஏற்படும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு குரு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த முறை கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் போவார். எப்படியா இருந்தாலும் இந்த வருஷம் ஒருத்த பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா வருமானம் வந்துச்சுனாவே போதும், பணம் தானே உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாருக்குமே இந்த கடந்த ஆண்டுகள் எதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண நெருக்கடி, பண பிரச்சனைகள் எல்லாமே இருந்திருக்கும். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து சிறப்பான முறையில் உங்களுக்கு பணம் அதிகமாகவே வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதும் கிடையாது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், சனி பகவானும் உங்களுக்கு பதினொன்றுலேயும் வராரு. அதாவது லாப சனின்னு சொல்கிறோம் இல்லையா, அவரும் உங்களுக்கு ப்ளஸில் தான் வராரு. சொல்லப்போனால் பண விஷயத்தில் உங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த வருஷம் புதுசாக எதுவாக இருந்தாலும் சரி, பண்ணுறதா இருந்தாலும் சரி, எல்லாமே ரொம்ப சிறப்பான முறையிலும் ரொம்ப அருமையான பிளேஸ்லேயும் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழிலையும் பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானங்கள்ன்றது சனி பகவான் உங்களுக்கு அதிகமாக தொழிலையும் சரி, அல்லது வேலை செய்கிற இடத்துலையும் சரி, உங்களுக்கு வருமானம் இன்க்ரிமெண்ட்டு இந்த மாதிரி எல்லாம் நிறைய உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. இந்த முறை இந்த ஆண்டுகள் பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான முறையில் தான் இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் பத்தில் வராரு. ராகு பகவான் பத்தில் வந்தால் எந்த மாதிரின்னு கேட்டிங்கன்னா தொழில் ஸ்தானம்ன்ற சொல்லன்றோம் இல்லையா, அந்த ஸ்தானத்தில் வராரு. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து சிறப்பு தான். நிறைய, ஏன்னா இத்தனை ஆண்டுகள் உங்களுக்கு வந்து என்ன பொருளாதாரம் இல்லைன்னு சொல்கிறீங்களோ அந்த பொருளாதாரம் உங்களுக்கு வரப்போகுது.
எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு இந்த முறை வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, புதிய தொழில் முதலீடு செய்கிறதா இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உழைப்பு நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த முறை என்ன தான் உங்களுக்கு கிட்ட அமௌண்ட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட உழைப்பு ரொம்ப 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 முக்கியம், அதிகமாக இருக்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மனக்குழப்பங்கள் எல்லாம் கூட ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா உங்களுடைய எஃபர்ட் போடுவீங்க நீங்கள் இந்த முறை கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். ஸோ ரொம்ப சிறப்பாக இருக்கும். வருமானம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை அதிகமாகவே வரும். இந்த மாதிரி நான் சொல்கிறது கருப்பு பணங்கள், இல்லீகலான ஃபண்டு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அன் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த முறை வந்து அதிகமான அமௌண்ட்டு உங்களுக்கு வரும். ஸோ அதே நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்திக்கிற மாதிரி ஆகிடும். சரிங்களா? உங்களுடைய ஓன் பிஸ்னஸ்ன்றது வேறு, நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறன்றது போது வேறு, அது தகுந்த மாதிரி பார்த்து நடந்துக்குங்க. ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்துலேயும் சரி சில சில பிரச்சனைகள் வந்து இந்த மன உளைச்சல், மன அழுத்தம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஏற்பட்டு தான் தீரும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேது பகவான் உங்களுக்கு வந்து நான்கில் வரப்போ வரப்போகிறாரு. ஸோ நான்கு அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா செம்மை வீட்டில் தான் இருக்க போகிறாரு கேது பகவான். ஸோ அதனால் வந்து நல்லது தான். என்ன ஒரே ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான்குன்னா என்ன, ஆக்சுவலி வந்து வீடு, வண்டி, வாகனங்கள், தாய்கள், தாய் உங்களுடைய அம்மா இருக்காங்களே, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தாய் வழி சொத்துக்கள் மூலயமா உங்களுக்கு வரவுகள் வர்றது இதெல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷங்கள் ஏற்படும். வண்டி ஏதாவது மாற்றுறதா இருந்தால் மாற்றிக்கங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் பழைய வண்டியை வச்சு ஓட்டிட்டு இருந்தீங்கன்னா தேவையில்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாகன விபத்துக்களோ இல்லை நீங்கள் எங்கன்னா போகணுன்னும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமிங்கில் வந்து தேவையில்லாமல் ஸ்ட்ரக் ஆகி நின்றுடும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி டைமிங்லலாம் தேவையில்லாத விஷயத்தில் வண்டியை வந்து வேறு மாற்றிக்குங்க. அது ரொம்ப பெஸ்ட்டு, ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கலாம், என்னது கையில் ஃபண்டு இருந்து என்னடா மாற்றாமல் போயிட்டோமோன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்படக்கூடாது. ஸோ பிஃபோரே நீங்கள் மாற்றிக்கங்க. இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கு ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. ஸோ ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் இதுவெல்லாம் இல்லை. போன வருஷங்கள் அதுக்கு முன்ன வருஷங்கள் இல்லாத ஃபண்டு இந்த வருஷம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் இடம் விட்டு இடம் மாறுவார். திரும்பவும் அகை திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா கடக வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப கடக வீட்டிலேருந்து திரும்பவும் வந்து மறுபடியும் உங்களுக்கு அதே மிதுன வீட்டில் வந்து உக்காந்துருவார். ஸோ அந்த டைமிங்கில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்குங்க. சரிங்களா? ஃபண்ட் அந்த டைம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக கூட இருக்கலாம். சரிங்களா? சில தேவையில்லாத விஷயங்களெல்லாம் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதுக்கு அது மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்குங்க.
அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டு தான் மனக்குழப்பம், அலைச்சல் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஏற்படும். அதே நேரத்தில் உங்களோட தந்தையுடைய விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. தேவையில்லாத விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெட்ட பெயர், ஒரு அவமானங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தந்தைக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் முன்கூட்டி நீங்களாக வந்து பார்த்து அது தகுந்த மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தகுந்த மாதிரி நடந்துக்குங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக பணம் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா ரெண்டுலேயும் வருமானம் லாப சனியாகவும் பதினொன்றுலேயும் வரக்கூடிய சனி பகவான் லாப சனியிலும் இருக்கிறாரு, ராகு பகவான் பத்துலேயுங்கிறாரு. தொழில் மூலிமா நல்ல வருமானம் நல்லா சொன்னேன் இல்லையா? அது மட்டும் இல்லை, அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து விரயம் ஏற்படும். ஸோ உங்களுடைய ஒய்ஃபு அல்லது உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் வந்து பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன இது ஏற்படும் போது டக்குன்னு வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு ட்ரீட்மெண்ட் உடனே அவங்களுக்கு என்ன ஏதுன்னு பார்த்து இது பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பி கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க, சரிங்களா? மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ செலவுகள் நான் சொல்கிறது, சரிங்களா? உடல் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் வந்து மருத்துவம்னு நான் சொல்லிட்டேன். ஸோ பணையம் பணம் வந்து விரயமாகும். ஆக்சுவலி மெயினாக மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து விரயமாகும், அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்படும். ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பான முறையில் தான் இருக்கும். எல்லா கிரகங்களுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க இந்த முறை. இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரியெல்லாம் யாரும் எதுவுமே கிடையாது, ஃபீல் பண்ண வேண்டியது இல்லை. அதே நேரத்தில் நீங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துட்டு அது தகுந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துலையா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு தொழில் செய்கிற இடத்துலையா இருந்தாலும் சரி, அவங்க வேலை செய்கிறாங்களேன்னு நீங்கள் வந்து கூலாக விட்டுறக்கூடாது. நீங்கள் அவங்கள வந்து கண்காணிப்பில் பாருங்கள், நீங்களே எஃபெக்ட் போடுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமே இதுதான், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு தெரியாமல் நாளைக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா தேவையில்லாத இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்டுரும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துட்டு அது தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அமௌண்ட் வந்துச்சுன்னா நிறைய பிரச்சனைகள் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான், வேறு ஒன்றும் கிடையாது. சிறப்பான முறையில் தான் இருக்குது இந்த வருஷம், மிக சிறப்பு. குரு இரண்டு, சனி பகவான் பதினொன்று, ராகு பகவான் பத்து, கேது பகவான் நான்கு. ரொம்ப சிறப்பான முறையில் இருக்குது இந்த வருடம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த புதிய பதிவுகளில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.